Christy Ebenezer. Christy Ebenezer R, beginner section. அடுத்தது ஜான்சி பாலன், பிகினர் செக்ஷன். அடுத்தது ஜெனிசா எஸ், பிகினர் செக்ஷன். அடுத்தது எமிமால், பிகினர் செக்ஷன். அடுத்தது Helen Priya J, beginner section. அடுத்தது அன்னபுஷ்பம் ஏ, பிரைமரி செக்ஷன். அடுத்தது அன்னை ஜான்சி ராணி, பிரைமரி செக்ஷன். அடுத்தது மேரி என்சிலேட்டா, பிரைமரி செக்ஷன். மேரி என்சிலேட்டா. அடுத்தது ஜெல்சியா ஜே, ஜூனியர் செக்ஷன். அடுத்தது ஸ்ரீதா ஏ, ஜூனியர் செக்ஷன். அடுத்தது Beulah Ethiraj S, junior section. அடுத்தது Baby Surya W, junior section. Anees Mary Jebasingh J, inter section. அடுத்தது லோவிசால் எஸ், இன்டர்செக்ஷன். அடுத்தது Sathya Patturaj K, senior section. அடுத்தது Amitha Mary S, senior section. அடுத்தது Felcia Jebastin J, senior section.
நம்முடைய ஐயாவுக்கு இப்போது ஒரு சின்ன பரிசு, டைரக்டர் மோசஸ் ஒரு நினைவு பரிசு. அடுத்தது நமது உபதேசியர் சார் அவங்களுக்கு அடுத்தது ஒரு நினைவு பரிசு வழங்குவாங்க. ஐயா வழங்குவாங்க. சார் இருக்காங்களா? வீட்டு போயிட்டாங்க. அடுத்தது டைரக்டர் மோசஸ் அண்ணனுக்கு ஐயா இப்போ ஒரு நினைவு பரிசு வழங்குவாங்க.
சரி, அடுத்ததாக என்னோடு கூட டைரக்டராக இருந்த டைரக்டர் ஏபி அவர்களுக்கு ஐயா அவர்கள் ஒரு சிறப்பு பரிசு கொடுக்குறாங்க. இந்த மண்ணின் மைந்தன்.